ஒரு கல்லூரி நிகழ்ச்சியில ஒரு கவர்னர் மாணவர்களுடைய அந்த மனதில் வந்து இந்த விஷக்கருத்தை வந்து விதைக்கிறாருல்ல, அவங்க நல்ல விதமாக படித்து அவங்க பெற்றோர்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு செலவு பண்ணி என்ன செய்றாங்க, படிக்க வைக்கிறாங்க. இவரு போய் நிகழ்ச்சியை கூப்பிட்டா அவங்களுக்கு தேவையான அறிவுரையை சொல்லிட்டு வந்தா பிரச்சனை இல்லை. வெறுப்புணர்வை விதைக்கும் விதமாக அங்க போய் ஜெய் ஸ்ரீராம் வந்து சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அந்த மாணவர்களையும் சொல்ல வைக்கிறார்.
I will say and you say, Jai Shri Ram, Jai Shri Ram, Jai Shri Ram.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, செய்தியும் சிந்தனையும் என்கின்ற இந்த நிகழ்ச்சியிலே பல்வேறு செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்ற செய்தி, மதுரையில் தியாகராஜர் கல்லூரி என்று சொல்லக்கூடிய அந்த கல்லூரி விழாவில் கவர்னராக இருக்கக்கூடிய ஆர் என் ரவி அவர்கள் பங்கெடுத்து மாணவர்களுக்கு அந்த விழாவில் உரை நிகழ்த்தி இருக்கிறார். அந்த உரையில அவருடைய பேச்சியில மாணவர்களிடத்திலே ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லி மூன்று தடவை அவர் வந்து கோஷம் எழுப்பி அதை மாணவர்களும் சொல்ல வேண்டும் என்று, நீங்க அந்த காட்சியை பார்த்தா தெரியும் உங்களுக்கு, இவர் சொல்லி அந்த மாணவர்களை சொல்ல வைக்கின்ற அந்த செய்தி பல கட்சி தலைவர்கள், பல்வேறு பொறுப்புடைய நடுநிலை சிந்தனையுடைய தலைவர்கள் எல்லாம் இந்த நிகழ்வை வன்மையாக கண்டித்திருக்கிறார்கள்.
I will say and you say, Jai Shri Ram, Jai Shri Ram, Jai Shri Ram.
ஒரு மாநிலத்துடைய ஆளுநராக இருக்கக்கூடிய ஒருவர், அந்த மாநிலத்தில் வந்து பல தரப்பட்ட மக்கள் வந்து இருப்பாங்க, பல சமயங்களை சார்ந்தவர்கள் இப்படி இருப்பாங்க. அது இல்லாம நம்மளுடைய நாட்டில் இருக்கக்கூடிய அந்த அரசியல் சாசன சட்டம் இருக்குல்ல, அது வந்து அனைத்து மக்களுக்கும் அனைவரும் அவங்களுடைய அந்த மத நம்பிக்கையை பின்பற்றுவதற்கு வழிவகை செய்கிறது. அப்ப இந்த ஆளுநராக இருக்கக்கூடிய இவர்தான் நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் சாசன சட்டத்தை முதல்ல வந்து மதிக்கக்கூடிய, அதை கடைபிடிக்க வேண்டிய பொறுப்புல உள்ளவராக இவர் தான் இருக்கிறார். நாட்டு மக்களுக்கு இவர் என்ன சொல்லணும் அப்படின்னா, அரசியல் சாசன சட்டத்தின்படி நீங்க வந்து நடங்க. ஏன்னா ஒரு மாநிலத்துடைய கவர்னராக இருக்கிறார்ல, அந்த நாட்டு மக்களுக்கு அந்த தகவலை தானே அவர் வந்து சொல்லணும். ஆனால் இவர் நிலைமை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அரசியல் சாசன சட்டத்திற்கு அதை வந்து ஒரு கால் தூசி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கூட என்ன செய்கிறாரு, மதிக்காத இவர் நடைபெறக்கூடிய இது பல சம்பவங்கள் இருக்கிறது. இதில் குறிப்பிட்டு இந்த சம்பவத்தை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இவர் வந்து உரை நிகழ்த்துகிறார். அது வந்து ஒரு கல்லூரிங்க. மாணவர்கள் வந்து தங்களுடைய திறமைகளை, தங்களுடைய அறிவை, தங்களுடைய அந்த விஞ்ஞானம் சார்ந்த அறிவை வளர்த்து கொள்வதற்காக அங்க வந்து படிக்கிறாங்க. அதுல போய் ஒரு நிகழ்ச்சியில இவர் கலந்து கொண்டு இவர் வந்து மத நம்பிக்கையுடைய ஒரு கோஷத்தை எழுப்பி என்ன செய்யறாரு, அங்க இருக்கிற மாணவர்களை வந்து சொல்ல சொல்றாரு. அதுல பல தரப்பட்ட மாணவர்கள் இருக்க மாட்டாங்களா? அவங்க பல மத நம்பிக்கையை சார்ந்தவர்கள் மாணவர்கள் அங்க இருக்க மாட்டாங்களா? ஒரு கல்லூரி நிகழ்ச்சியில ஒரு கவர்னராக இருக்கக்கூடியவருடைய செயல்பாடு வந்து இப்படிதான் வந்து இருக்கணுமா? அப்ப மாணவர்களுடைய அந்த மனதில் வந்து இந்த விஷக்கருத்தை வந்து விதைக்கிறாருல்ல, அவங்க நல்ல விதமாக படித்து அவங்க பெற்றோர்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு செலவு பண்ணி என்ன செய்றாங்க, படிக்க வைக்கிறாங்க. இவர் போய் நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டா அவங்களுக்கு தேவையான அறிவுரையை சொல்லிட்டு வந்தா பிரச்சனை இல்லை. என்ன செய்யறாரு, இந்த மத துவேஷத்தை வெறுப்புணர்வை விதைக்கும் விதமாக அங்க போய் ஜெய் ஸ்ரீராம் வந்து சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அந்த மாணவர்களையும் சொல்ல வைக்கிறார். அப்ப இவர் வந்து ஒரு கவர்னராக இருக்கிறாரு. இப்ப மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர் இருக்கிறதுக்கே லாய்க்கு இல்லாதவருங்க, இவரெல்லாம் வந்து முதல்ல வந்து தூக்குங்க என்கின்ற அளவுக்கு கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. அரசியல் சாசனத்தை வந்து கடைபிடிக்க வேண்டிய ஒரு ஆளுநர் இப்படி வந்து அரசியல் சாசன சட்டத்தை காலில் தூக்கி மிதிக்கிற விதமாக இவருடைய செயல்பாடு அமைஞ்சிருக்கிறது. அண்மையில தான் உச்ச நீதிமன்றம் தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த அந்த வரைவு சட்டம் பத்து, அதுல வந்து இவருடைய செயல்பாடு சரியில்லை என்று கடுமையான முறையில் ஒரு குட்டு வச்சிருக்கு. ஒரு ஒரு சரியான ஆளாக இருந்தால் ஒரு நீதிமன்றம் சுட்டி காட்டுது, அதுலயாவது தன்னுடைய செயல்பாடை சரி பண்ணிக்கணும்ல. அதை தாண்டி அதெல்லாம் வந்து பெருசா வந்து எடுக்காம அதை தாண்டி என்ன செய்யறாரு, கல்லூரி நிகழ்ச்சிக்கு போறாரு. அதுவே வந்து மக்கள் வந்து என்ன செய்யறாங்க, ஏங்க இவ்வளோ வந்து நடந்த பிறகு எப்படிங்க ஒரு நிகழ்ச்சியில போய் பங்கெடுக்க முடியுது அப்படின்னு சொல்லி பல்வேறு கேள்விகள் எழும்புகிறது. சரி, அங்கேயாவது போன இடத்துல மாணவர்களுக்கு தேவையான தகவலை சொல்லலாம்ல. அவங்க அறிவு சார்ந்து அறிவியல் சார்ந்து அவங்களுடைய அந்த படிப்புக்கு அவங்களுடைய வளர்ச்சிக்கு அங்கே போய் நின்றுட்டு என்ன செய்யறது, மத வெறுப்பை விஷம கருத்தை பதிக்கக்கூடிய விதமாக ஜெய் ஸ்ரீராம வந்து சொல்ல சொல்லக்கூடிய இந்த மாதிரி இவருடைய தொடர்ச்சியான செயல்பாடு நடந்து கொண்டு இருக்கிறது. இவரை வந்து உடனே என்ன செய்யணும், நீங்க அந்த பதவியிலிருந்து நீக்குங்க. அதே மாதிரி மனோ தங்கராஜ் என்று சொல்லக்கூடிய முன்னாள் அமைச்சர் அவங்க என்ன செய்யறாங்க, இவர் வந்து அரசியல் சாசன சட்டத்தையே வந்து என்ன செய்யறாரு, மதிக்க மாட்டாரு. இவர் வந்து இது மாதிரி வந்து செய்யறது வந்து கொஞ்சம் கூட சரியில்லைன்னு சொல்லி அவரை வந்து என்ன செய்யறாரு, தன்னுடைய கண்டனத்தை வந்து தெரிவிக்கிறார். அதே போல கி வீரமணி திராவிட கட்சியை சேர்ந்த அந்த தலைவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இவர் இந்த மாதிரி வந்து மத துவேஷத்தை மத வெறுப்பை விதைக்கக்கூடிய ஒரு நிகழ்வை, அது மாணவர்கள் மத்தியில வளர்ந்து வரக்கூடியவர்கள், வருங்கால சமுதாயம் இளைஞர்களில் தான் இருக்கிறது. இந்தியாவுடைய முன்னேற்றம், நம்ம நாட்டுடைய முன்னேற்றம் இளைஞர்கள் தான் தூண்களாக இருக்கிறார்கள், அவர்கள் தான் முதுகெலும்பாக இருக்கிறார்கள் என்றெல்லாம் நாம பேசுவோம். அப்படிப்பட்ட அந்த மாணவ சமுதாயத்தில் போய் நீ வந்து மூளை செலவு செய்கின்ற விதமாக அவங்கள வற்புறுத்தி நிர்பந்தப்படுத்தி செய்யக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இது வன்மையாக கண்டனத்துக்குரிய ஒரு செயலாக இருக்கிறது. எத்தனை வாட்டி வந்து குட்டு பட்டாலும் வந்து திருந்த மாட்டாங்க போல இருக்கு. நம்ம ஏற்றிருக்கிற அந்த பொறுப்புக்கு ஏற்றவாறு அனைத்து மக்களுக்கும் பணி செய்யக்கூடிய சேவையாற்றக்கூடிய ஒரு காரியத்தை, ஒரு வேலையை நம்ம ஒழுங்கா செய்வோம், அப்படி செய்யணும்ல. திருந்துகின்ற அந்த தன்மை வரணும்ல.
ஆனால் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அதற்கு பிறகுதான் இந்த நிகழ்வு நடக்குது. கல்லூரியில் போய் மாணவர்களுக்கு இப்படி சொல்கிறார் அப்படின்னா, இதில் நீங்கள் இன்னொரு விஷயத்தையும் நீங்கள் கவனிக்கணும். இவருடைய இந்த தன்மை என்பது இதுதாங்க. ஒட்டு மொத்தமாக அவங்க என்ன நினைக்கிறாங்க, பல தரப்பட்ட மக்கள் அவங்க வந்து யாராக இருந்தாலும் இப்படி தான் இருக்கணும், நாங்கள் கல்லூரியில் போனாலும் இதைத்தான் நாங்கள் வந்து சொல்லுவோம், அங்கே பல மாணவர்கள் இருந்தாலும் அங்கே போய் நாங்கள் இப்படி தான் திணிப்போம் என்கின்ற கோணத்தில் தான் என்ன செய்கிறாங்க இவருடைய செயல்பாடு என்பது அமைந்திருக்கிறது. இதை வந்து மக்கள் வந்து விழிப்புணர்வாக, ஏன்னா வந்து இவங்களுடைய அந்த செயல்பாடுகள்லாம் வச்சு நம்மளுடைய அந்த தமிழ்நாட்டில் ஆட்சியை வந்து பிடிக்கணும், அதற்காக பல்வேறு காய்களை நடத்தி வேலைகள் வந்து நடக்குது. அதெல்லாம் உங்களுக்கு நமக்கு தினந்தோறும் செய்திகளை பார்க்கக்கூடிய நாளிதழ் பல நாளிதழ்களை படிக்கக்கூடிய நம்ம மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இப்படி இருக்கக்கூடிய இந்த நிலையிலேயே இவங்க அரசியல் சாசன சட்டத்துக்கு வந்து மதிப்பு கொடுக்காம, கால் தூசிக்கு வந்து மதிக்காம, தான் தோன்றித்தனமாக கல்லூரி போய் மாணவர்கள் மத்தியில் இப்படி சொல்கிறாங்களே, நீங்கள் அப்படியே யோசிச்சு பாருங்க, நிலைமை மாறி. ஏன்னா மக்கள்லாம் நம்ம விழிப்புணர்வாக என்ன செய்யணும், இருக்க வேண்டிய ஒரு தருணம். அப்போ அதை நோக்கி தான் அவங்களும் காய்களை வந்து நகர்த்தி கொண்டு இருக்கிறார்கள். அப்போ இந்த சம்பவத்தையெல்லாம் என்ன செய்யணும், ஏன்னா வந்து வீரமணியிலிருந்து மனோ தங்கராஜிலிருந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய அந்த சண்முகம் என்று சொல்லக்கூடிய அந்த தலைவர் அவர்களிருந்து எல்லாருமே வந்து இதை வந்து வன்மையாக கண்டிக்கிறாங்க. அப்போ நடுநிலையாக இருக்கக்கூடிய, அதே மாதிரி அமைதியை விரும்பக்கூடிய அனைத்து மக்களும் என்ன செய்யணும், இதை வந்து வன்மையாக கண்டித்து இவர்களை அடையாளம் வந்து கண்டுகொள்ளணும். இவங்க வந்து இப்படிதான் என்பதை அடையாளம் கண்டுகொண்டு நாம வருகின்ற தேர்தலெல்லாம் என்ன செய்யணும், நம்ம எப்படி நம்ம தெளிவான முடிவுகளை எடுத்து இந்த நாடு அமைதியாக இருப்பதற்கு என்னவோ மக்கள் எல்லாம் ஒற்றுமையாக தங்களுடைய மதங்களை தங்களுடைய சமயங்களை தான் விரும்புகின்ற அந்த ஒன்றை பின்பற்றக்கூடியவர்களாக, எந்த ஒரு விதமான திணிப்பும் இல்லாமல், எந்த விதமான நிர்பந்தம் இல்லாமல். இங்கே அதான நடந்திருக்கு. கல்லூரியில் போய் மாணவர்கள் மத்தியில் வந்து திணிக்கிறார், நிர்பந்தப்படுத்துறார். இப்படிப்பட்ட ஒன்று இல்லாமல் இருப்பதற்கு எந்த முடிவு சரியாக இருக்குமோ அது போன்ற ஒரு தெளிவான ஒரு முடிவை எடுத்து இந்த பாசிச சிந்தனை கொண்ட இந்த பாசிச சக்திகளை, இவருடைய சிந்தனைகள் இவருடைய செயல்பாடுகள் நம்மளுடைய நாட்டில் எந்த விதத்திலும் எடுபடாமல் இருப்பதற்கு நாம் அனைவரும் யாரெல்லாம் அமைதியை விரும்புகின்றோமோ, யாரெல்லாம் அனைவரும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று. ஏன்னா தமிழ்நாட்டிலலாம் அப்படிதாங்க, மாமான் மச்சானங்களாக அண்ணன் தம்பிகளாக ஒன்றாக வாழக்கூடிய இந்த மக்களுக்கு மத்தியில தான் என்ன செய்கிறாங்க இவங்க, மெல்ல மெல்ல வந்து இவருடைய அந்த விஷக்கருத்தை விதைக்குவதற்கு முயற்சி செய்கிறார்கள். இதையெல்லாம் என்ன செய்யணும், நம்ம முளையிலேயே கிள்ளி எரியக்கூடிய குறிப்பாக நமக்கென்று ஜனநாயகத்தில் அதிகாரம் தந்திருக்கக்கூடிய அந்த தேர்தல்லாம் வரும் பாருங்க, அந்த நேரங்கள்லாம் மிக தெளிவாக ஒரு முடிவுகளை வந்து எடுத்து இந்த தீய சக்திகளை விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு வேலைகளை செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்ற செய்தியை சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.